ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர் அருகில் இருக்கக்கூடிய வாகைக்குளம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல செம்மண் நிலம், நிலத்தோட முன்பகுதியில் குளம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் ஐம்பத்தி ஏழு ஏக்கர் இருக்குது. இருபது ஏக்கர் இருபத்தஞ்சு ஏக்கர் வீதம் பிரித்து கொடுப்பாங்க. ஒரு ஏக்கருடைய விலை பதினாலு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம். ஊரோடு சேர்ந்து இருக்குங்க. இது ஊரோடு சேர்ந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வீடுகள், பிளாட்டுகள், நல்ல தார் ரோடு, பஸ் ரோடு, நல்ல ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு, நல்ல மண்வளம் உள்ள இடம். குமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு மிக அருகாமையில் இருக்குது. ஒரே கையெழுத்து தான். குமரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட எல்கையான காவல் கிணறுலேருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டரில் இருக்குங்க. வள்ளியூர்லேருந்து பதினொன்று பன்னிரெண்டு கிலோமீட்டர். ஃபோர் வே என்ஹெச் ரோட்டிலிருந்து, நேஷனல் ஹைவேலேருந்து, அதாவது நாகர்கோயில் நெல்லை வழியாக மதுரை சென்னை போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் வாகைக்குளத்திலிருந்து உங்களுக்கு ரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த அளவு மிக குறைந்த விலையில ஊரோடு சேர்ந்து இவ்வளவு செழிப்பான இடத்துல, அதுதான் ரொம்ப முக்கியங்க. இவ்வளவு செழிப்பான, ஏன்னா இதனுடைய குளத்தோட இதை பார்த்தீங்கன்னா அந்த லேண்டோட பின்பகுதியிலும் வாகை குளம், ஃபோர்வேலிருந்தே அந்த வாகை குளம் குளமானது உள்நோக்கி வருகிறது. அதனுடைய பின்பகுதியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் குளம் உங்களுக்கு, ரோட்டோட மறுபகுதியிலும் ஆப்போசிட்லையும் குளம். இவ்வளவு அருமையான ஒரு இடம் உங்களுக்கு இந்த மாதிரி விலையில ஊரோடு சேர்ந்து, அதாவது நீங்கள் வீடு கட்டியும் இந்த இடத்துல விவசாயம் செய்து கொண்டிருக்கலாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு இடம். ஆனால் மினிமம் இருபத்தஞ்சு ஏக்கர் சொன்னாங்க, குறைந்தது இருபத்தஞ்சு ஏக்கர் வாங்கணும்னு. நாங்கள் ஒரு இருபது ஏக்கர் வாங்கலாம் அப்படிங்கிற இதில் வந்து பேசியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு இடம், இந்த அளவுக்கு மண் வளம் மிக்க, மண்ணை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி மண் வளம் மிக்க ஒரு நல்ல இடங்கள் கிடைப்பதரிது. மண் வளம் மட்டுமல்ல, தண்ணீரும் கூட. இது குளம். குளம் பக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு நாளைக்கு தண்ணீர் வற்றினாலுமே உங்களுக்கு நிலத்தடி நீர் நல்லா இருக்கும். போர் போட்டால் இபி கனெக்ஷன் எடுத்துடலாம். பக்கத்தில் போஸ்டெல்லாம் இருக்குது. நிலத்தோட பின்பகுதியிலும் ரோடு தான். தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.